அஸ்ஸலாமு அலைக்கும். PEACE Nikkah Matrimonyயின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு ஃபோன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நம் நிறுவனத்தின் ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்களை நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: தம் உருது முஸ்லிம் முதல்மண ஆண் மற்றும் பெண், உருது முஸ்லிம் மறுமண ஆண் மற்றும் பெண். உருது முஸ்லிம் முதல்மண ஆண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் பத்தொம்போது இரநூத்தி எழுபத்தி ஒன்பது. மணமகன் பெயர் அப்துல் காதர், அத்தா பெயர் முகமது யாகூப், அம்மா பெயர் ரெஜினா, வயது முப்பத்தி நாலு, படிப்பு பிஏ எம்பிஏ, வேலை மேனேஜர், வருமானம் மூணு லட்சம், இருப்பிடம் திருவண்ணாமலை, எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பத்தொம்போது இரநூத்தி எழுபத்தி ஏழு. மணமகன் பெயர் ஆரிஃப் கான், அத்தா பெயர் ஜெகர் கான், அம்மா பெயர் நௌஷத் நிஷா, வயது முப்பத்தி மூணு, படிப்பு எம்இ பிஎட், வேலை டீச்சர், வருமானம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் ஈரோடு, எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பத்தொம்போது இரநூத்தி எழுபத்தி நாலு. மணமகன் பெயர் முகமது ரியாஸ், அத்தா பெயர் முகமது ரஜிபுதீன், அம்மா பெயர் ஜம்ருதீன் பீவி, வயது இருபத்தி ஆறு, படிப்பு பிகாம், வேலை பில்லிங் புக் ஷாப், வருமானம் இருபத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் சென்னை, எதிர்பார்ப்பு இருபத்தி நாலு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பத்தொம்போது இரநூத்தி அறுபத்தி எட்டு. மணமகன் பெயர் அசாருதீன், அத்தா பெயர் அசதுல்லா, அம்மா பெயர் ஷா ஷகீலா, வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிபிஏ, வேலை சேல்ஸ் எக்ஸிக்யூட், வருமானம் முப்பதாயிரம், இருப்பிடம் நாமக்கல், எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு வயதிற்குள் டென்த்து டுவெல்த்து ஆலிமா படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பத்தொம்போது முந்நூற்றி நாலு. மணமகன் பெயர் இம்ரான் ஷெரீப், அத்தா பெயர் காசிம், அம்மா பெயர் தில்ஷத், வயது இருபத்தி எட்டு, படிப்பு பிஇ எம்பிஏ, வேலை பேங்க் அசிஸ்டன்ட் மேனேஜர், வருமானம் நாற்பதாயிரம், இருப்பிடம் சென்னை, எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் பிஇ எம்பிபிஎஸ் படித்த மணமகள் வேண்டும். உருது முஸ்லிம் முதல்மண பெண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் பத்தொம்போது ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. மணமகள் பெயர் ரிஷ்வானா பானு, அத்தா பெயர் அப்துல் ஹக்கீம், அம்மா பெயர் சையது ராஃபியா, வயது முப்பத்தி நாலு, படிப்பு பிஇ, வேலை கிராஃப்ட் டிசைனிங், வருமானம் இருபத்தைந்தாயிரம், இருப்பிடம் திருச்சி, எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த IT company வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பத்தொம்போது ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. மணமகள் பெயர் பர்வீன் பிரதௌஸ், அத்தா பெயர் ஆசிஃப் கான், அம்மா பெயர் பரிதா, வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு பிஇ, வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியர், வருமானம் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம், இருப்பிடம் கிருஷ்ணகிரி, எதிர்பார்ப்பு முப்பத்தி ஓரு வயதிற்குள் பிஇ மாஸ்டர் டிகிரி படித்த ஓன் பிஸ்னஸ், வெளிநாட்டில் வேலை பார்க்கும் மணமகன் என்றாலும் பரவாயில்லை.
பதிவு எண் பிஎன்எம் பத்தொம்போது ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று. மணமகள் பெயர் நர்கிஸ் பானு. அத்தா பெயர் ராஜா மைதீன். அம்மா பெயர் யாஷ் பர்வீன். வயது முப்பத்தி ஆறு. படிப்பு எம்பிஏ. வேலை யூபிஎல் டிசைன். வருமானம் இருபதாயிரம். இருப்பிடம் ராணிப்பேட்டை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை, ஓன் பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பத்தொம்போது ஐநூற்றி ஐம்பது. மணமகள் பெயர் அஃப்ரினா பானு. அத்தா பெயர் மன்சூர் அகமது கான். அம்மா பெயர் மெகபூப் பேகம். வயது இருபத்தி அஞ்சு. படிப்பு பிடிஎஸ். வேலை கிளினிக் டாக்டர். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் மெடிசன், I T company, வெளிநாடு வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பத்தொம்போது ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது. மணமகள் பெயர் ஷாகின் பானு. அத்தா பெயர் ஷபீர் பாஷா. அம்மா பெயர் ஷர்மிளா பேகம். வயது முப்பத்தி ஒன்று. படிப்பு பிஇ. வேலை பேங்க் கிளர்க். வருமானம் இருபத்தைந்தாயிரம். இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு முப்பத்தி நாலு வயதிற்குள் பிஇ படித்த I T company, government வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். உருது முஸ்லிம் மறுமண ஆண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் பத்தொம்போது எழுநூற்றி நாற்பத்தி ஆறு. மணமகன் பெயர் அலாவுதீன் பாஷா. அத்தா பெயர் பாபு. அம்மா பெயர் ராஜியா. வயது முப்பத்தி ஒன்று. படிப்பு பிஇ. வேலை ஓன் மொபைல் ஷாப். வருமானம் அறுபதாயிரம். இருப்பிடம் ஈரோடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் டுவெல்த்து படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினெட்டு தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. மணமகன் பெயர் சையது முகமது ஜுனைத். அத்தா பெயர் சையது இம்தாஜ் உசைன். அம்மா பெயர் சையது நிஷா சுல்தான். வயது முப்பத்தி ஒம்பது. படிப்பு பிஏ பிஎட் எம்பிஏ. வேலை கம்பெனி ஒர்க். வருமானம் முப்பதாயிரம். இருப்பிடம் வேலூர். எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் டுவெல்த்து படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினெட்டு தொள்ளாயிரத்தி பதினாலு. மணமகன் பெயர் இம்ரான் கான். அத்தா பெயர் அயூப் கான். அம்மா பெயர் ஷர்மிளா பானு. வயது முப்பத்தி நாலு. படிப்பு டிப்ளமோ ஆட்டோமொபைல் இன்ஜினியர். வேலை கார் ஷாப். வருமானம் முப்பத்தைந்தாயிரம். இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினெட்டு தொள்ளாயிரத்தி நாலு. மணமகன் பெயர் ஷாக் கா ஷேக் கான். பதிவு எண் பிஎன்எம் பதினெட்டு தொள்ளாயிரத்தி நாலு. மணமகன் பெயர் ஷேக் காசிம். அத்தா பெயர் ஜான் உசேன். அம்மா பெயர் ஆபிதா பேகம். வயது முப்பது. படிப்பு டிப்ளமோ. வேலை பிசினஸ். வருமானம் முப்பதாயிரம். இருப்பிடம் தஞ்சாவூர். எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினெட்டு எண்ணூற்றி அறுபத்தி மூணு. மணமகன் பெயர் முகமது ஆசிஃப். அத்தா பெயர் முகமது அலி. அம்மா பெயர் கத்திஜா. வயது முப்பத்தி ஐந்து. படிப்பு பிசிஏ. வேலை யுஎஸ். வருமானம் நாற்பதாயிரம். இரு இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். உருது முஸ்லிம் மறுமண பெண் வரன்கள்.
பதிவு எண் பிஎன்எம் பதினெட்டு எண்ணூற்றி எழுபத்தி ஆறு. மணமகள் பெயர் சுரையா. அத்தா பெயர் சாதிக் பாஷா. அம்மா பெயர் பதர் நிஷா சுல்தானா. வயது இருபத்தி மூணு. படிப்பு எம்எஸ்சி பிசிக்ஸ். வேலை டீச்சர். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மறு மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினெட்டு எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து. மணமகள் பெயர் பல்கிஸ் பீவி. அத்தா பெயர் ஷாஜகான். அம்மா பெயர் கைத்தூன் பேகம். வயது முப்பத்தி ஏழு. படிப்பு பிஇ. வேலை கோஆர்டினேட்டர். வருமானம் எண்பதாயிரம். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு நாற்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினெட்டு எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு. மணமகள் பெயர் பெனாசிர். அத்தா பெயர் இஸ்மாயில். அம்மா பெயர் சுரையா பேகம். வயது இருபத்தி ஏழு. படிப்பு பிஎஸ்சி. இருப்பிடம் கள்ளக்குறிச்சி. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினெட்டு எழுநூற்றி அறுபத்தி எட்டு. மணமகள் பெயர் அனிஸ் ஃபாத்திமா. அத்தா பெயர் முகமது ஜலாலுதீன். அம்மா பெயர்.